الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى. أما بعد، قال الله عز وجل: إن أولياؤه إلا المتقون. அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபை அல்லாஹ் நம்மை இவ்வுலகிலே முஃமின்களாக முஸ்லிம்களாக அல்லாஹ் பிறக்கச் செய்து தனது ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருள் நிறைந்த உம்மத்திலே அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கி இன்னும் அவனுடைய இறைநேசர்கள் வழிமாருடைய வழியிலே அவர்களுடைய கரம் பிடித்து அவர்களுடைய வழிகாட்டுதலுடன் நடக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா நமக்கு அருளியிருக்கிறான்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினம் சட்டி ஷரீஃப் என்று சொல்வார்கள். அதாவது எப்படி நம்ம கௌசு நாயத்துக்கு யாருமீன் என்று சொல்லுவாங்களோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறந்த நாளை பார்மீன் என்று சொல்லுவாங்களோ, அதுபோல ஹாஜா நாயம் அவருடைய இன்றைய தினத்தை சட்டி ஷரீஃப் என்று சொல்லுவாங்க. நான் இந்த ரஜபுடைய 6ஆம் டைமில் அஜ்மீரில் இருந்தோம். லட்சக்கணக்கான மக்கள் அங்கே இந்து முஸ்லீம்கள் எல்லோரும் அங்கே வந்து கூடியிருந்து அங்கே ஜியாரத் செய்யக்கூடியதை பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இந்திய நாட்டில் இஸ்லாம் பரவுவதற்கு காரணமாக இருந்தவர்கள் அது ஹாஜா நாயம் மிக முக்கிய பங்கை வகிக்கிறார்கள். அவருடைய கராமத் அந்த முகலாய ஆட்சிய காலத்திலிருந்து இந்த வரை எந்தெந்த அரசர்கள் இருந்தார்களோ அவர்கள் எல்லோராலும் போற்றப்படக்கூடியவர்களாக இருந்து வருகிறார்கள். இந்திய நாட்டுடைய எல்லா பிரதமர்களும் கவர்னர்களும் ஜனாதிபதி அவருடைய காலடியிலே போய் போர்வையை போற்றி அவருடைய அருளை பெற்று வந்திருக்கிறார்கள் என்ற சரித்திரத்தை நாம் நம் வாழ்நாளிலையும் பார்த்தோம், இதற்கு முன்னாலேயும் நடந்த சம்பவத்தையும் பார்த்தோம். இன்றைய தினம் இப்பொழுது ஒரு பெரிய கராமத், அவங்களுடைய கராமத் வழியானதை நாம் கேள்விப்பட்டோம். பாபரி மஸ்ஜிதை இடித்ததற்கு பின்னாடி இந்த நாட்டிலே அந்த RSS பஜ்ரங்தள், பிஜேபி போன்ற கட்சிகளுடைய ஆதிக்கம் ஏற்பட்ட போது பல மஸ்ஜிதுகளையும் மதரசாக்களையும் தற்பட்ட அதை இடிக்கக்கூடிய யோசனையிலே இருந்து கொண்டிருந்தார்கள். குறிப்பாக பல பள்ளிவாசல்களை சமீபத்திலே போய் அதை இடிப்பதற்கு வேண்டிய முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். பல மஸ்ஜிதுகள் எல்லாம் அது கோயில்களாக இருந்தது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி சொல்லிக்கொண்டு பாபர் மஸ்ஜிதை இடித்து அதை கோயிலாக கட்டிவிட்டார்கள். இப்பொழுது சமீபத்திலே சாவணம் என்ற ஒரு ஊரிலே போய் பள்ளிவாசலை இடிக்க சென்றார்கள். அங்கே 4-5 பேர் ஷஹீதும் ஆகிவிட்டார்கள். பின்னர் இதே போன்று பலர்களும் பல முஸ்லிம்களுடைய பள்ளிவாசல்கள், இந்தியாவில் உள்ள பள்ளிவாசல்கள் எல்லாம் கோயில்கள் தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே மஸ்ஜிதுகளும் தர்காக்களையும் இடிக்க என்று பேசிக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் அஜ்மீரிலும் கூட அது சிவனுடைய இடம் என்று சொல்லி அதை இடிக்க வேண்டும் என்று ஒரு கூட்டம் கிளம்பிய நேரத்திலே இந்த RSS, இந்த பிஜேபி தலைவர்களுடைய மோடியிலே போய் பாய்கிறது. அஜ்மீர் நாயகத்துடைய தர்பாரை கையை வச்சா நம்ம நிச்சயமாக நாம் அழிந்து போகிறோம் என்றது அவருடைய உள்ளத்திலே உணர்ந்ததற்கு பின்னாடி இந்த நாட்டுடைய சுப்ரீம் கோர்ட் நீதிபதி கூட வந்து அந்த பாபரி மஸ்ஜிதை இடித்ததோடு முடிந்தது. இதற்கு பின்னாடி எந்த பள்ளியோ எந்த தர்காக்களையும் இடிப்பு என்ற பேச்சுக்கு இடமில்லை என்று அவன் சொல்வதோடு மட்டுமல்ல, இந்த RSS தலைவரும் பள்ளிவாசல்களையோ மற்றவர்களையோ கை வைப்பதற்கு யாரும் பேசக்கூடாது என்று அவன் கட்சிக்காரருக்கே தடை விதித்திருக்கிறார் என்று சொன்னால் இது அஜ்மீர் நாயகத்துடைய கராமத்து தான்.
சுப்ஹானல்லாஹ்.
அவர்களை தொட்ட உடனே என்ன செய்தான்? பூரா பள்ளிவாசலுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறார். இந்தியா யாரும் தொடக்கூடாது என்றால் அவர்களிடத்திலே போனால் நிச்சயமாக நமக்கு அழிவு உண்டு என்பது புரிந்து கொண்டார். ஆக அன்பர்களே, நம்முடைய இங்கே தமிழ் இந்தியாவிலே, பாகிஸ்தானிலே, இன்னும் இலங்கையிலே, மற்ற எல்லா இடங்களிலும் எத்தனையோ தரீகாக்கள் இருக்கிறது. அந்த தரீகாக்கள் ஒன்று காதிரியாவிற்கும் அல்ல சிஷ்யா, சிஷ்யாக்கள் எல்லாருமே காதிரியாக்கள். சிஷ்டி தரீகா எல்லாமே காதிரியாவுடைய ஒரு கிளை தான், நக்சபந்தியாவும் அதனுடைய கிளை தான், கௌசுல் ஆலமுடைய கிளை தான். ஆனால் நமது இந்த இந்திய பகுதியிலே இப்ப நாம் உங்களுக்கு மதரசாவிலே பாடத்தில் வைத்திருக்கிறோம் இஷாரத்தை சுலூக்குடைய இஷாரா என்ற அடிப்படையில் சரியத் தரீக்கத் ஹகீகத் தவாரிக்குரிய தக்வா, தௌஹீத், குபூர், ஷிர்கு இதெல்லாம் உங்களுக்கு பாடங்கள் நடத்தப்படுகிறது. இந்த பாடம் ஹஸரத் காஜா அஜ்மீர் நாயகம் அவருடைய தாலிமாத்துக்கு தான். அவருடைய தாலிமாத்துடைய தொகுப்பிலிருந்துதான் அவருடைய ஹாஸ் கலீஃபா ஹஸரத் பக்தியார் காக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வழிவந்த நசீர் சிராஜ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹாஜா பந்தே நவாஸ் போன்ற ஒரு மூலமாக நம்முடைய ஷேகுமார்களுக்கு கிடைக்கப்பட்டு அஜ்மீர் நாயகம் அவர்களுக்கு கிதாப் அதே இஷாரா சுலூக் என்ற அந்த காலத்துடைய பிரதியுடைய ஒரு தொகுப்பைத்தான் நமக்கு நம்முடைய ஷேகுமார்களுடைய கையிலே கொடுத்திருக்கிறார்கள். அதை நாம் சரியான முறையிலே பாடங்கள் படித்துக் கொண்டு வருகிறோம். ஆகவே அவருடைய பிச்சை, அவர்கள் நமக்கு போட்ட அந்த பெரும் கருணைகள் தான் இந்த நமது நாட்டிலே தரீக்காவும் தாலிமாத்திலும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்தை நாம் சுருக்கமாக நான் பின்னால உலமாக்கள் பேசுறாங்க, உங்களை ஞாபகப்படுத்துவதற்காக நான் இதை சொன்னேன். அவுலியாக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், இன் அவுலியாவு இல்ல முத்தகூன். அல்லாஹ்வுடைய அக்வா அவுலியாக்கள் என்பது இல்லை, யார் என்று சொன்னால் அவர்கள் முத்தகீன்களே ஒழிய. அல்லாஹ் வேற இடத்தில் அல்லாஹ் வழிமார்களை பற்றி சொல்லும் பொழுது சொல்கிறான், அல்லதீன ஆமனூ வ கானூ யத்தகூன். கானூ யத்தகூன் என்ன அர்த்தம்? ஏய் கவனி, வ கானூ யத்தகூன். கானூ என்று சொன்னா என்னங்க? கானுங்கிற என்ன பேர்? அது
என்ன இஸ்முராக்கள்
மாதி இஸ்துவாரி, மாதி இஸ்துவாரி வ கானூ இஸ்துவாரி என்று சொல்றது.
நிரந்தரம்.
ஒரு வினாடி கூட அவர்கள் அல்லாஹ்வை மறந்திருக்க மாட்டார்கள்.
சுப்ஹானல்லாஹ்.
கானூ யத்தகூன், அவர்கள் சதாவும் அல்லாஹ்வை தக்வாவிலே இருந்தார்களே அவர்கள்தான் வழிமார்கள். புரிஞ்சா? அப்போ வலிமார்கள் என்று யாரெல்லாம் சொல்கிறோமோ அவங்க எல்லாம் தக்வாவில் நிரந்தரமாக இருக்கிறார்கள்.
விலாயத் என்பது இருக்கிறது, அது நுபுவத்துடைய சார்ந்ததான். அல்லாஹ் தஆலா துன்யா படைத்து தன்னுடைய கலீஃபாவாக மனிதர்களை படைக்க, கிலாபத்துனா என்ன? கலீஃபா என்ன? அவருடைய வேலையை செய்கிறார். நாயக் இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கலீஃபா, அவங்களும் நபிமார்கள் எல்லாரும் வலிமார்கள். விலாயத்துக்கு விலாயத்துடைய காசு தான் நுபுவத் இல்லை. எல்லா நபிமார்களும் வலிமார்கள், புரியுதா? இப்போ வலிமார்கள் எல்லாருமே அவர்களும் நபியினுடைய ஒரு சாக்கு தான் இல்லை. அவங்களுக்கு நுபுவத் என்பது மட்டும்தான் இல்லை, மற்றதெல்லாம் நபிமாருடைய தன்மைகள். நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா என்னென்ன மாதிரி கொடுத்திருந்தாங்களோ நல்லா அவர்களுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒவ்வொரு ரசூலுல்லாஹ் முன்னால் 1,26,000 நபிமார்கள் இருந்தாங்க. ஹாசான முஸ்லானவர்கள் எல்லாம் இருந்தாங்க. ஒவ்வொரு நபிமாருடைய தன்மையும் ஒவ்வொரு வலிமார்கள் சஹாபாக்கள். என்னுடைய உம்மத்துல நபிமாருடைய அக்ஸாக வலிமார்கள் தோன்றுவார்கள் சொன்னாங்க. அந்த அடிப்படையில அந்த கிராமத்துகளை நபிமார்களுக்கு தரப்படுவது முஅஜிஸா. இந்த மக்களுக்கு மத்தியிலே தீனை இஸ்லாத்துடைய ஹகீகத்தை பரப்புவதற்காக வேண்டி நபிமார்களுக்கெல்லாம் இஜாஸ், வலிமார்களுக்கு முஅஜிஸா, அவங்களுக்கு வலிமார்களுக்கு கராமத், நபிமார்களுக்கு முஅஜிஸா. இந்த கராமத் மூலமாக மக்களுக்கு இப்போ அவங்க சொன்னாங்க, அவங்களுக்கு ஏற்பட்ட முஅஜிஸாக்கள்லாம் பலது சொன்னாங்க இல்லையா? அஜ்மீருக்கு வந்தபோது அவர்களை எதிர்த்தவர்கள் ஒரு ஆள் ஜெய்பால் யோகி, மிகப்பெரிய இந்த மந்திரவாதி. அவன் வந்து உங்கள்கிட்ட மாதிரி கட்டி தோக்கடிப்பார். அப்பா சொன்னாங்க, நான் வந்து தண்ணியில் நடக்க ஒன்றால் நடக்க முடியும் என்ன? சரி, நான் வந்து வானத்தில் பறக்க உன்னால் பறக்க முடியுமா?
வானத்தில் பறப்பேன்.
நான் பறக்க. நான் நெருப்புல நடக்க பறப்பேன் உன்னால் முடியுமா? முடியும். இதெல்லாம் வந்து நீ செய்யும் நான் செய்யணும். அவன் கடைசி நான் வானத்தில் பறப்பேன்னு பாருங்க. பறந்தவொன்னு பக்கத்தில் பக்தியார் காய்ச்சி ஞாபகத்தில் நின்றுட்டு இருந்தான் அஜ்மீர் நாயகத்து பக்கத்தில். அவன் மேலே பறந்த உடனே அஜ்மீர் நாயகத்துக்கு கீழே செருப்பு இருந்துச்சு, ரெட்டை செருப்பு அந்த காலத்தில். அதை பார்த்து சொன்னாங்க பக்தியார் காய்ச்சி, என்ன குபுரு மேலே ஈமான் கீழே, அவன் மேலே தலைக்கு மேலே இருக்கா நிற்கிறேன், அந்த செருப்பு கொடுக்குற மொட்டை செருப்பு அங்கே இருக்கிறது. அவன் ஜெய்பாலாய மட்டை தலை தலையாக இருந்துச்சு. ஆள் மேலே இருந்து கீழே இறங்காது, மேலே போனவன் இறக்கி நீ காலில் கொண்டு வந்து போட்டோம் சரி செருப்பு சரணடைந்தேன். அதுக்கு பின்னாடி ரெண்டு பேர்த்துக்கு முந்தைய என்னுடைய பிரச்சனை இல்லை, நெருப்பை நான் அப்படியே நீரா மாறுவேன், நீ மாறேன். அப்பா சொன்னாங்களா, நான் நெருப்பு நீரா மாறுகிறேன், நீ நீரா மாறுற, அதை ரெண்டையும் தூக்கி தெருப்புல போடணும். அவனுடைய அந்த நீரா மாறுடைய பஞ்சில் நினைச்சு போட்டோடனே இருக்கிறவங்களுக்கெல்லாம் மயக்கம் போட்டாங்க, ஒரே நாட்டம். அஜ்மீர் நாயகத்துடைய அந்த நீர் தண்ணீர் எடுத்து போட்ட உடனே நறுமணம் கலந்து எல்லோரும் என்னங்க சந்தோஷ நிலையிலான. இப்ப சொன்னாங்க, இது ரசூலுல்லாஹுடைய நுபுவத், நுபுவத்துடைய ஷா, அது உன்னுடைய சைத்தானுடைய ஷா, அது நாத்தம் நஜஸ், இன்னும் மனுஷன் நஜஸ், இது வந்து எனக்கு நறுமணம்னு சொல்லி அதற்கு அவர்கள் அவங்களுக்கு விளக்க சொல்லி காட்டணும். புரிஞ்சுச்சா? யாரு? அஜ்மீர் நாயகம். அப்போ அவங்களுடைய அந்த கராமாத்துகள் இன்ன வழியிலையும் நடந்து கொண்டிருக்கு, இருந்து கொண்டிருக்கு. அவங்களுடைய கிராமத்தை நிகழ்த்தி காட்டிக் கொண்டிருக்கிறார். புரியுதா? இப்போ ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொன்னாங்க. அவர் அஜ்மீர் நாயகம் அந்த பக்கத்தில் இருந்த அனாசார் பெரிய ஒரு ஏரி, ஹைதராபாத் இன்னைக்கு இருக்கு பெரிய ஏரி. அதில் உள்ள தண்ணியை இவங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு ஒரு பூஜாவில் வாங்கிட்டாங்க. பூஜாவில் வாங்கிட்டாங்க. அது எப்படி ஒரு பெரிய ஏரியுடைய தண்ணி ஒரு பூஜாவில் வரும் இல்லையா? இது நம்ம சிந்தனையில வரல இல்லையா? நமக்கு அஜ்மீர் நாயகனுடைய தாலி மாத்திர இந்த பூரா காயினாத்துகள் அனைத்தும் என்ன இருக்கு? ஒரே ஒரு உஜூத் தான். உஜூதுல கலா கிடையாது, இடைவெளி கிடையாது. அதை சுருக்கவும் முடியும், பிரிக்கவும் முடியும் இல்லையா? அது அனைத்தையும் என்ன செய்தாங்க, ஒரு பூஜாவில் வாங்கினாங்க, திரும்ப அதை விட்டாங்க, பூரா ஏறி இல்லையா? இந்த தாலிமாத்துகள் எல்லாம் நமக்கு அல்லாஹ்வுடைய ஃபஸ்ல்ல நம்முடைய ஷேகுமார்கள்ல மூலமாக நமக்கு தெளிவான முறையில நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்குறாங்க. நாமும் அந்த அவர்களை போன்று சதாவும் இறை அச்சத்தை, இறை தக்வாவை எப்படி கொள்வது, இதெல்லாம் உங்களுக்கு விளக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் அந்த அடிப்படையிலே நாம் எல்லா நேரமும் நாம் இறை அச்சத்தோடு வாழக்கூடிய தௌஃபீக்கை அஜ்மீர் நாயகத்துடைய பொருட்டினாலே இன்றைய அவர்களுடைய ஃபைசானை கொண்டு நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் அருள் புரிவானாக என்று கூறி நான் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.